மாதம் எவ்வளவு டாலர் கிடைக்கும்? ஒரு மாசத்துக்கு என்ன ரெண்டு டாலர் மூணு டாலர் தான் வருது. என்ன செய்யறது? நாலு மாசமா எத்தனை டாலர் ஏறி இருக்கு? ம் ஒரு பதினஞ்சு டாலரோ என்னவோ தான் இருக்கு நாலு மாசத்துக்கு. ஸ்ரீ கொஞ்சம் கை குடுற, நான் ஏந்துக்கிறேன். ஒரு ஆள் தூக்கி விட்டாதான் என்னால ஏந்துக்க முடியுது. என்ன செய்யறது? நண்பா, இது என் இவ்வளவு டீப்பா கேக்குறீங்க, தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அண்ணா கேட்டிருக்காங்க. நீங்க யாரு, உங்க பேர் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க என்ன இவ்வளோ டீப்பா கேக்குறீங்க, யார் நீங்கன்னு கேட்டிருக்காங்க. விடுங்க, அவங்களுக்கு தெரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு விடுங்க. தெரிஞ்சவங்களா இருந்தா கேட்க மாட்டாங்க, தெரியாதவங்களா இருக்கும், அதனாலதான் கேக்குறாங்க. அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க யூடியூப்ல லட்ச லட்சமா சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாதுப்பா. வியூவர்ஸ் போச்சுன்னா சம்பாதிக்கலாம். வியூவர்ஸ் போகணும் ஃபர்ஸ்ட். வியூவர்ஸ் போச்சுன்னா தான். ஷார்ட்ஸுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அங்க. ஷார்ட்ஸுக்கு லைவுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. வீடியோ லாங் வீடியோக்கு மட்டும்தான் காசு, டாலர் ஏறும். ஸ்ரீ டேய், என்னை தூக்கி விடுவா, என்னை தூக்கி விடுவா. புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. நீங்க சென்னையா மேடம்? ஏன் யான் யூனிங் தான் இருக்கீங்க. உங்களுக்கு என் அவோ அவோ மேக்கப் போட்டு இன்ஸ்டால வருது. அப்படிங்களா? நம்மளுக்கு மேக்கப் எல்லாம் தேவையில்லப்பா. நம்மளுக்கு இந்த பவுட்ரும் இது பேர் தெரியல எனக்கு. இது ரெண்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறமா குங்கம், அவ்வளோதாங்க. இந்த நாலு பொருள் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். நம்மளுக்கு மேக்கப் பொருளெல்லாம் வேணாம். எல்லா வீடியோலையும் இப்படி தான் இருக்கும். அப்புறமா தலை சீவுவேன், அவ்வளோதான். வேறு எதுவும் நான் யூஸ் பண்ணவும் மாட்டேன், போடுறதும் கிடையாது. அப்புறமா வந்து நைட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் மசாஜ் பண்ணுவேன், அது மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. அது நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். தேங்காய் எண்ணெயெல்லாம் மசாஜ் பண்ணாக்கா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, அது கூட என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். இது வந்து இயற்கை மூலியம் இல்லை, இது வந்து சின்ன வயசுல இருந்தே போட்டு போட்டு பழக்கமாயிடுச்சு இது. அதனால இது மட்டும்தான் யூஸ் பண்றேன் நான், வேற எதுவும் யூஸ் பண்றது இல்லை. மேக்கப் பொருளெல்லாம் நம்ம கிட்ட இல்லை, அதனால தான் நம்மளது வீடியோவே போல. நம்மளது வீடியோ போயிருக்கு இல்லைங்களா இல்லையாண்ணா? காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்களா? நான் டிஃபனே சாப்பிடலப்பா, செய்யறதுக்கு ஆள் இல்லை. அது இல்ல சாமி, அவரு பேர் என்ன? அவரு சேல சேனல இது எதுவும் சொல்ல தான் கேட்டேன். சரி சரி அண்ணா, வணக்கம் அம்மா, வணக்கம் சாமி. நன்றி நன்றி. இது பேஸ்ட் க்ரீம் அப்படிங்களா? ஓகே ஓகே, எனக்கு அது படிக்க தெரியாது. கடையில் போயிட்டு கேட்பேன். மாமூலாக சின்ன வயசுலேருந்து வாங்குறது.